ஆச்சரியப்படத்தக்க ஒரு விடயம் என்னன்னா, அதுல 2 விமான தளங்களையும் வச்சிருக்கிறாங்க பாருங்க, 2 ஏரி மேல போகுது.
ம்.
அப்புறம் எப்படி இது பசுமை விமான நிலையம்? அந்த ட்ரோன் ஒன்றத்தை விட்டு நல்லா இருக்குது இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்திருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய நிலப்பகுதி, ஒரு 5000 6000 ஏக்கர்னு வச்சுக்கோங்க. இந்திய ஒன்றிய அரசு வந்துட்டு கேட்குது அப்படின்னம்னா, நீ எல்லாம் கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் கடைபிடிச்சிருக்கணும்ல.
கண்டிப்பா.
அது இல்லாத பண்ணும்போது அப்போ உங்களுக்கு இதையும் தாண்டி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. எல்லாம் போட்டு இவ்வளவு தூரம் தகவல்கள் எல்லாம் திரட்டி இருக்கோமே, இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நேற்று பேசினாரு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அவருக்கு இது தெரியுமா? இன்னைக்கு விஜய் சொன்னார், நீங்க நல்லா நாடகம் ஆடுவீங்க, நம்புற மாதிரியே நாடகம் ஆடுவீங்க அப்படின்றதே அவர் இன்னைக்கு சொன்னதனுடைய அர்த்தம்.
ம். ம்.
எதிர்க்கிறதா சொல்லிக்கிட்டாங்க, எதிர்க்கவே இல்லை.
ஆமா.
எதிர்த்தது யாருன்னம்னா, ஒரு பக்கம் சீமான் அந்த இடத்துக்கு போனார் எதிர்த்து, இன்னொரு பக்கம் மார்க்சிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் போராடினாங்க.
ம்.
உங்களுடைய திட்டம் என்னன்னா குறைச்சி காட்டணும், விஜய் வந்தா மக்கள் பெரிய அளவுக்கு தருவாங்க அப்படின்றத குறைச்சி காட்டணும் அப்படின்றது உங்களுடைய எய்மாவே.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
மக்களை சந்திக்க முதல் முறையாக களத்தில் இறங்கி இருக்கிறாரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். விமானத்தையும் தாண்டி இதில் ஏதோ ஒரு லாபம் ஆளுங்கட்சிக்கு இருக்கிறதாக வந்து ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமாம், ஆக்சுவலாக 32,700 கோடி இந்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டு. ஒரு அரசு அப்படின்றது, ஒரு மாநில அரசோ ஒன்றிய அரசோ ஒரு இடத்துல ஒரு வளர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ச்சிக்கான ஒரு திட்டம்னு சொன்னால் அது மக்களுக்கு எப்படி உதவுது, மக்களை எப்படி பாதிக்குது அப்படின்ற 2 கோணம் இருக்குது.
நிச்சயமா.
அப்போ அந்த மக்களை எப்படி பாதிக்குது அப்படின்னம்னா, அவங்களோட விளைநிலங்கள், வாழ்வாதாரங்கள், பூர்வீகம் எல்லாத்தையும் அழிக்குது. எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க அந்த இடத்தையே வந்துட்டு துடைத்தெறியக்கூடியது தான் இந்த பரந்தூர் விமான நிலைய பசுமை விமான நிலைய திட்டம். இருக்கிற பசுமை எல்லாத்தையும் அழித்து, இருக்கிற ஏரிகள் எல்லாம் மூடி, அதன் மேலே விமான தளங்கள் 2 விமான தளங்களை வச்சு கொண்டு வரக்கூடிய இந்த திட்டத்தை வந்துட்டு அவங்க பசுமை திட்டம்ன்றாங்க.
ம்.
இப்போ இந்த திட்டத்தில் ஒரு அக்கறை உள்ள ஒரு அரசாக இது இருந்துச்சு அப்படின்னோம்னா அது என்ன பண்ணியிருக்கணும்?
கண்டிப்பா இதை தடுத்து இருக்கணும்.
இல்லை, அந்த மக்களுடைய கருத்தை கேட்டிருக்கணும்ல.
நிச்சயமா.
ஒரு திட்டத்துக்கு மக்களுக்காக நீங்கள் செய்யும் போது அந்த மக்களுடைய கருத்தறிஞ்சு அவங்களோட ஒரு இணக்கப்பாடை ஏற்படுத்தி அதை நீங்கள் வந்துட்டு நடைமுறைப்படுத்தணும். ஆனால் அந்த மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க முன்வைக்கக்கூடிய எந்த விதமான கருத்துக்களையும் இவங்களுக்கு வந்துட்டு பதிலே சொல்றதில்லை. தமிழக அரசு பதிலே சொல்றதில்லை. ஆனால் இது நல்லது, இது தேவை, இது வளர்ச்சிக்கு அவசியம், இதையே திருப்பி திருப்பி சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் இவங்களை வெளியில அனுப்புவோம், நல்லா காம்பன்சேஷன் கொடுப்போம். இன்னைக்கு கூட ஒரு அமைச்சர் சொல்றாரு, காம்பன்சேஷன் கொடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க? இன்னொரு இடத்துல போயிட்டு நிலம் வாங்க முடியுமா?
முடியாது.
இல்லை இவ்வளவு இந்த மாதிரி ஒரு ஏரி குளங்கள் எல்லாம் இங்கே ஏற்படுத்திக்க முடியுமா? இல்லை ஆடு மாடுகள் எல்லாம் வச்சுக்க முடியுமா? இல்லை இப்போ இருக்கக்கூடிய இந்த பூர்வீகம் மாதிரி ஒன்றத்தை உருவாக்க முடியுமா? அதுவும் முடியாது. ஏன்னா அவ்வளவு பெரிய ஏரியா அது. 13 கிராமங்கள் அப்படின்றது ஒரு சாதாரண விடயம்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்போ இது எதையுமே பொருட்படுத்தலை அப்படின்னோம்னா, ஒரு திட்டத்தை மட்டுமே நிறைவேற்றுறதுல நீங்கள் குறியா இருக்கீங்க அப்படின்னோம்னா அது எதுக்காக? அப்போ உங்களுடைய நலன் இருக்கும் அப்படிதான் யோசிக்க வேண்டியது இருக்குது. அவ்வளோதான். அந்த அடிப்படையில தான் அவர் விஜய் சொன்னார். இது இதை விட தாண்டி அப்படின்னு சொன்னது அதான். ஏன்னா இதற்குள்ள அப்படின்னம்னா நீங்க இதை செஞ்சே இருக்கக்கூடாது. அரிட்டாப்பட்டியில எதிர்க்கிறவங்க, சேலம் 8 வழிச்சாலை எதிர்க்கிறவங்க, விவசாய நலம் முக்கியன்றவங்க, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் முக்கியன்றவங்க இந்த இடத்துல மட்டும் எல்லாத்தையும் மறந்துடுறாங்கன்னா அது என்னது? அதுதான் கேள்வி. அதுவும் இவங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியை நீங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா, அந்த மொத்தம் 13 கிராமங்கள், அதில் ஏகனாபுரமா இருக்கட்டும், அந்த பரந்தூரா இருக்கட்டும், இன்னும் பல்வேறுபட்ட கிராமங்களா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னம்னா ஏரிகள் நிரம்பி அந்த இடம். யாருமே ஆழ்துளை கிணறுல பம்பு செட்டு போடாதே விவசாயம் பண்றாங்க.
ம்.
அந்த இடத்துல போய் இவங்க பார்த்துருந்தாங்கனாலே தெரியும் இவ்வளவு வளமான ஒரு பூமியையா அடிக்கிறது அப்படின்னு.
நிச்சயமா.
மட்டும் இல்லாம இந்த நிலம் கையகப்படுத்துற சட்டம் 2013 என்ன சொல்லுது அப்படின்னம்னா, ரொம்ப முக்கியமானது, ஒரு அரசு கடைபிடிக்க வேண்டியது. ஒரு மாநிலத்தினுடைய அந்த உள்ளாட்சி அமைப்புகளினுடைய ஒத்துழைப்போடு அந்த மக்களுடைய ஒத்துழைப்போடு சம்மதத்தோடு அந்த நிலம் கையகப்படுத்தணும் அப்படின்னு அந்த ப்ராசஸ் இப்படிதான் இருக்கணும்ன்ற. அப்போ அந்த மக்கள்கிட்ட போயிட்டு பார்த்து பேசி கருத்து அறிஞ்சு ஏதாவது செய்யறாங்களா அப்படின்னா எதுவுமே செய்யலை. அப்ப எப்படி இந்த இடத்த தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னம்னா, அப்படியே ஒரு அந்த ட்ரோன் ஒன்றத்தை விட்டு நல்லா இருக்குது இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்திருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய நிலப்பகுதி, ஒரு 5000 6000 ஏக்கர்னு வச்சுக்கோங்க மொத்தமா. அந்த 6000 ஏக்கர்லையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா முழுக்க முழுக்க 26 விழுக்காடு நீர்நிலைகள். நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
நிச்சயமா.
இவ்வளவு நீர்நிலைகள் வந்துட்டு 1/4 பங்குக்கு மேல வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
எங்குமே இல்ல.
ஆனா அதையும் இவங்க வந்துட்டு அழிக்கிறது. அதுவும் இவங்க போடுறாங்க இல்லையா, 2 விமான நிலையங்கள், 2 விமான ஓடுதளங்கள்.
ம்.
அந்த 2 விமான ஓடுதளங்கள்லையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா அதுல அந்த அந்த ஏர்போர்ட், நாங்களும் அந்த இடத்துக்கு
ம்.
போனோம், பார்த்தோம், எல்லாம் பண்ணோம். ஆச்சரியப்படத்தக்க ஒரு விடயம் என்னன்னா, அதுல 2 விமான தளங்களையும் வச்சிருக்கிறாங்க பாருங்க.
ம்.
2 ஏரி மேல போகுது.
அப்புறம் எப்படி இது பசுமை விமான நிலையம்னு சொல்றீங்க?
கண்டிப்பா.
கிரீன் ஏர்ஃபீல்டு அப்படின்னம்னா you protect the environment as well as you carry out a developmental project.
கண்டிப்பா.
இது என்ன அப்படின்னம்னா, அங்க இருக்கிற இயற்கையெல்லாம் தான் அழிச்சுவிட்டு விமான நிலையத்தை விமான ஓடுதளம் போட்டுட்டு அப்புறம் எங்க இருந்து இதுல கிரீன் இருக்கும்? அப்ப அந்த சுத்தம் மித்த இருக்கிற பகுதியும் அந்த விமான தளத்தினுடைய விமான நிலையத்தினுடைய மற்ற மற்ற பயன்பாட்டுக்கு போயிடுது. அப்ப என்னது இது? Ultimately you are converting an agrarian land, a fertile agrarian land into a barren airport. இவ்வளவுதான். அங்க இருக்கிற எல்லா மக்களையும் தூக்கி போட்டு. அப்ப இவ்வளவு தூரம் இவங்க உக்கிரமா செய்யறதுக்கான காரணம் என்ன? ஒன்றிய அரசு ஒன்றும் வந்துட்டு நீ இந்த மாதிரி எல்லாரையும் காலி பண்ணிட்டே ஒரு ஏர்போர்ட் அப்படிலாம் சொல்லலாம்.
இல்ல, மத்திய அரசு உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு விமான நிலையம் வர மாதிரி இருக்கு, அதுக்கான வந்து ஒரு நிலங்களை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்கன்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க.
இந்த இடத்துல அப்படின்னு சொல்லல, அவங்க இன்னொரு ரெண்டு செகண்ட் ஏர்போர்ட்டை தான் வந்துட்டு சொல்றாங்க.
ஆமா.
ஸோ இப்போ செகண்ட் ஏர்போர்ட்டுக்கு அந்த இடத்த சொல்லணும், இல்லாட்டி இன்னும் கூட கொஞ்சம் தள்ளி கூட போயிட்டு நம்ம பண்ணலாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா இவங்க அந்த மாதிரிலாம் இவங்க பண்ணல. தெரிஞ்சே நீங்க பாத்தீங்க அப்படின்னா 5368.93 acres of land availability அப்படின்றத மட்டுமே சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய irrigation tanks, water bodies, agriculture and settlements எல்லாத்தையும் அவங்க தூக்குறாங்க, க்ளீன் பண்ணுறாங்க. இது வந்துட்டு அந்த ப்ராஜெக்ட்லேயே வந்துட்டு நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விடயத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு பாருங்கள்.
ம்.
இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக இவர் கூட பேசுவோம் சொல்கிறாங்க, அதில் ஓரளவுக்கு தான் பாதிப்பு ஏற்படும், மற்றபடிலாம் இருக்காது அப்படின்ட்டு. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா construction, operation or decommissioning of the project involving actions which will cause physical changes in the locality, topography, land use, changes in water பாடிஸ்ன்னு போடுவாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா permanent or temporary change in land use, land cover or topography including increase in intensity of land use, அதனுடைய தீவிரத்தன்மைன்னா எஸ் அப்படின்னு போட்டிருக்க பாருங்க. அதில் இது வந்துட்டு அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஆஃப் டிட்கோ, அதில் வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க பாருங்க, permanent change in land use due to proposed project is anticipated.
ம்.
Since the proposed project is greenfield project, hence it will impact on land use. அவ்வளோதான். இப்போ எதுக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்களோ அதை இது பெரிய அளவுக்கு பாதிக்கும். அப்போ என்னன்னா என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட்டே பண்ணாம ஒரு ப்ராஜெக்டை பண்ணி அதை வந்துட்டு மக்கள் மேல ஒரு மாநில அரசு திணிக்குது. இவங்க நீங்க இடம் இந்த இடம் சரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க, உடனே இந்திய ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்குது. நான் ஒன்றும் இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒன்றும் நாங்கள் முட்டு கொடுக்கல. இந்திய ஒன்றிய அரசு வந்துட்டு கேட்குது அப்படின்னம்னா நீ எல்லாம் கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் கடைபிடிச்சிருக்கணும்ல.
கண்டிப்பா.
அது இல்லாத பண்ணும்போது அப்போ உங்களுக்கு இதையும் தாண்டி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்றதான் சுட்டி காட்டினார் அவர்.
அப்படின்னா விஜய் சொன்னதுல வந்து சரியான விஷயம் தான். அதுல ஏதாவது ஒரு லாபம் அவங்களுக்கு இருக்கிறதுனாலதான் அவங்க இந்த மாதிரியான ஒரு செயலை ஏற்படுத்துறதுக்காக.
ஆ ஆ
இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காரு, இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் 36வது நபராக அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு, எந்த ஒரு தீர்வும் அந்த இடத்துல கிடைக்காது.
ஆ
அப்படிங்கிற மாதிரி வந்து செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
கேட்கறது என்னன்னா,
இது வந்து கிடைக்காதா
தீர்வுன்றது என்னது?
மக்களுக்கு? இது வந்து பேசு பொருளாக தான் பார்க்கப்படும் சொல்றாரு.
தீர்வுன்றது என்ன அப்படின்னோம்னா சொல்யூஷன். சொல்யூஷன் அப்படின்றது என்ன அப்படின்னோம்னா, ஒரு இடத்துல இருக்கிற மக்களை அந்த இடத்துல இருந்து காலி பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் அழிச்சு வெளியேற்றுறதுக்கு பேர் சொல்யூஷன் ஆமா? இதுக்கு ஒரு கட்சி தலைவராக நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கிடையாது.
ஒரு தீர்வு அப்படின்றது என்னன்னா, இன் சப்ஸ்டன்ஸ், ஆழமாக நோக்கின் அது மக்களை பாதிக்காத அளவில் நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறை ஆராய்தல். எங்க இருக்குது? நான் ரிப்போர்ட் பை ரிப்போர்ட் நான் படிச்சிருக்கேன், எங்கேயாவது சொல்லியிருக்கா?
இல்ல.
இல்லை. உங்களை எல்லாம் விட அந்த கிராமத்து மக்கள் ஏன் இவ்வளோ அறிவாளியா இருக்காங்க? இவ்வளோ போட்டிருக்காங்களே, ஒரு புத்தகமே போட்டிருக்காங்களே. 36வது தலைவரா 42வது தலைவரா அது வேற விஷயம். நீங்க அதுக்குள்ள இருக்கிறீங்களா? 32வது தலைவர், 32 பேர் உள்ள நீங்க இருக்கீங்களா? என்னைக்கு நீங்க போதும்? அவருடைய தொகுதி அது ஸ்ரீபெரும்புதூர் ரிசர்வ் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் தான் அவர் செல்வ பெருந்தகை. சொல்லுங்க, சொல்யூஷனை சொல்லுங்க பார்ப்போம்.
ஆனா அவர் தான் சொல்றாரு, இதுக்கு வந்து விடயம் கிடைக்கவே கிடைக்காது, விஜய் போனாலுமே யார் போனாலும் வந்து இதுக்கு தீர்வு கிடைக்காது அப்படின்னு சொல்றாரு.
ஏன் கைவிடுறது தீர்வு இல்லையாமா? வேற ஒரு இடத்த இது பண்ற தீர்வு. போய் அந்த மக்கள்கிட்ட பேசுங்களேன். நான் சொல்லலை இது எங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு. நீங்க உங்களுக்கு தேவை எவ்வளவு? ஒரு 4000 ஏக்கரா நிலம், or sub 1300 hectares, 2.5 acre equal to 1 hectare. அவ்வளோதானே உங்களுக்கு வேணும். 1300 ஹெக்டேரு. இந்த மாதிரி நீர்நிலைகள் அற்ற, விவசாய பயன்பாடு அற்ற இடம் வட தமிழ்நாட்டில் இல்லவே இல்லையாமா?
கண்டிப்பா இருக்கு.
அவ்வளோதான், இவ்வளோதான் விஷயம். அவங்கள கேளுங்க. நீங்கள் போயிட்டு அந்த மக்கள்கிட்ட போயிட்டு, அதுக்கு தான் விஜய் போனார், அந்த மக்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். நீங்கள் என்னென்ன அங்கெல்லாம் போவாதீங்க, நேராக மண்டபத்துக்கு போங்கன்னு சொன்னது யாரு? நாங்களா? உங்களுடைய போலீஸ் தானே சொல்லுது.
ஆமா,
அவரு பண்ண நினைச்சது என்னது? ஏகனாபுரம் போக நினைச்சாரு, மக்கள் மக்கள் அது மக்கள் போராட்ட குழுவோட பேச நினைச்சாரு எல்லாமே.
மக்களை சந்திக்கணும் நேரடியாக.
நீங்க என்ன பண்றீங்க? ஒரு மண்டபத்துக்குள்ள ஒரு 1500 பேர் மட்டும் கொண்டாந்து வச்சுட்டு நீங்க வந்துட்டு அது மினிமைஸ், அதை வந்துட்டு குறைச்சி குறைச்சி காட்ட பார்த்தீங்க. உடனே அவர் என்ன பண்ணாரு? மண்டபத்துக்குள்ள எல்லாம் வேண்டாம், மைதானத்துல இருந்து நான் பேசிடுறேன்னு பேசிட்டு போயிட்டாரு. ஏன்னா இந்த விஷயம் வந்துட்டு மக்களுடைய இன்னும் பேராதரவை பெற வேண்டும். இந்த மக்களுடைய போராட்டத்திற்கு தமிழ்நாட்டினுடைய ஏனைய மக்களுடைய பேராதரவு கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அவர் பேசிவிட்டார். இவ்வளவுதான். ஆனா அவர் கட்சி, அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் போட்டு இவ்வளவு தூரம் தகவல்கள் எல்லாம் திரட்டி இருக்கோமே, இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நேற்று பேசினாரு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அவருக்கு இது தெரியுமா? சொல்ல சொல்லுங்க.
அவர்தான் வந்து எந்த கேள்வியா இருந்தாலும் வந்து பெரிய பெரிய கடனாக நாங்க வந்து ஏற்படுத்தவே இல்லை, ஆளுங்கட்சி வந்து கட்ட முடிய கடனை தான் நாங்க ஏற்படுத்தி இருக்கோம் அப்படின்னு வந்து அவர் பதில் சொல்றாரு.
கடன் உடனே ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் அப்படின்றது தனி சப்ஜெக்ட்.
1000 ரூபாய் வாங்கிதான் வந்து 1000 ரூபாய் கடன் வாங்கி தான் வந்து மக்களுக்கு கொடுக்கணுமா? மக்களுடைய வந்து நிதி எல்லாம் என்ன, வரி எல்லாம் என்னாச்சுன்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு எடப்பாடி.
ஆமாமா, நான் என்ன சொல்ல வரேன்னா, போன ஆண்டு கொடுக்க முடிஞ்ச உங்களால இந்த ஆண்டு கொடுக்க முடியல.
உடனே எடப்பாடி சொல்லுவாரு, அப்ப நீங்க திவால் ஆயிட்டீங்களான்னு தான் கேட்பாங்க.
ஆமா, 4000 கோடி எங்கன்னு கேக்குறாரு.
ஆமா, நாங்க வருவாய் பெருக்குவோம், இந்திய ஒன்றிய அரசு உதவலைன்னா கூட நாங்க மக்களுக்கு உதவுவதை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, செய்யுங்க.
ஆமா. ம்.
நீங்க 110 ரூபாய்க்கு வந்துட்டு பொருட்களை கொடுத்துட்டு அவ்வளவுதான் கொண்டாடி பொங்கலை அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ம்.
ஆனா அடுத்த வருஷம் நாங்க கொடுப்போன்றீங்க. ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது, ஒண்ணு கொடுப்போன்றீங்க. இது எப்படிப்பட்ட ஒரு அரசியல் இது? இதான் நீங்க விஜய் சொன்னார், நீங்க நல்லா நாடகம் ஆடுவீங்க, நம்புற மாதிரியே நாடகம் ஆடுவீங்க அப்படின்றதே அவர் இன்னைக்கு சொன்னதனுடைய அர்த்தம் இதுதான்.
ம். ம். ஆமா, அவரு டைரக்டாவே சொல்லிட்டாரு திமுகவை.
ஆமா, நேரடியாக சொல்லிட்டார்.
ம்.
அப்போ ஒரு ஒரு திட்டம் என்று ஒன்று வரும்போதுமா அது நாட்டிற்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டம். எந்த பகுதியில் நிறைவேற்றினாலும் அந்த பகுதி மக்களினுடைய வாழ்க்கையையும் வாழ்வாதாரத்தையும் சூழலையும் காப்பாற்ற வேண்டும்.
நிச்சயமா.
இதுதான் ரொம்ப முக்கியம்.
ம்.
இதுதான் வந்துட்டு environment and forest, environment and climate change அப்படின்ற ஒரு மினிஸ்ட்ரியே நம்மகிட்ட இருக்கு. அந்த மினிஸ்ட்ரி நீங்கள் எங்கே பிக்சரில் கொண்டாந்தீங்க? என்னுடைய என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட் ஏதாவது இருக்குது அவங்கக்கிட்ட? EIA அது இல்லாத எப்படி நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை நிறைவேற்றுவோம் அப்படின்னு வேற சொல்கிறீங்க. ஆட்டோகிராட்டிக்காக செய்யலாம் அந்த மாதிரி. அப்போ என்ன நீங்கள் மக்களுடைய அரசு, என்ன திராவிட மாடல்? இது கேட்க தோணுமா இல்லையா?
கண்டிப்பா. 910 நாட்களாக வந்து அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் வந்து போராடிட்டே தான் இருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் மாநில அரசு எதற்கான ஒரு வார்த்தைகளும் கருத்துக்களையுமே வந்து வெளியிடாம இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பரந்தூருக்கு போறக்கூடிய மக்கள்கள், நிர்வாகிகளை முதற்கொண்டு வந்து அவர்களுடைய ஆதார் கார்டு எல்லாம் வந்து செக் பண்ணிட்டு தான் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து அடக்குமுறை ஜனநாயகமா, இது என்ன ஆட்சி நடக்குது அப்படின்னு திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஐடி கார்டு பார்த்துட்டு தான் வந்து அனுப்புறாங்க.
நிச்சயம். எதுக்காக விஜய் ஏதாவது எனக்கு விஜய் சொன்னது என்னது? பாதுகாப்பாக அப்படின்னா என்ன அர்த்தம்னா மக்களுக்காகவும் சரி தனக்காகவும் சரி எல்லாருக்காகவும் அந்த பாதுகாப்பு இருக்கணும். ஒரு தலைவனுக்கான பாதுகாப்பு மக்கள் தான்.
நிச்சயமா.
ஒழுங்குபடுத்துறதுக்கு அப்படின்றதுக்கு காவல்துறை தேவை. ஒரு கட்டையை கட்டுறது, இப்படி போங்க, இந்தாண்ட பக்கம் வாங்க, அந்த பக்கம் போயிடுங்க, வாகனத்தையும் கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 12-13 லட்சம் பேர் வந்த ஒரு மாநாட்டையே வந்துட்டு சிறப்பாக நடத்தி காட்டிய ஒரு கட்சி தலைவர் விஜய் இல்லையா? எல்லாரும் பார்த்தீங்க போன அக்டோபர் 27ஆம் தேதி. அப்படியாப்பட்டவருக்கு வந்துட்டு எப்படி எல்லாரும் இப்போ கூட சொல்லும் போது சொல்றாங்க, சட்டத்திற்கு உட்பட்டு இந்த போராட்டங்களையும் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு அவர் சொன்னார்.
ஆமா.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு நீங்கள் எந்த இடத்துல கோஆபரேஷன் கொடுத்தீங்க? அவருடைய கட்சியினர் பார்க்கக்கூடாது வரக்கூடாதுன்னு என்ன இருக்குது?
ம்.
உங்களுடைய திட்டம் என்னன்னா குறைச்சி காட்டணும். விஜய் வந்தால் மக்கள் பெரிய அளவுக்கு தருவாங்க அப்படின்றத குறைச்சி காட்டணும் அப்படின்றது உங்களுடைய எய்மாவே பண்றீங்க.
ஆனா அதையும் தாண்டி இங்க வந்து பெரும்பான்மையான கூட்டங்கள் வந்து சேர்ந்திருக்கு இல்லையா சார்?
காரணம் என்னன்னா எல்லாருமே யாரும் எதிர்பார்க்கல.
ம்.
நாங்களே அந்த ஊர்ல போயிட்டு கடந்த பொங்கல் அன்னைக்கு நாங்கள் போயிட்டு பேசினோம்.
ம்.
அப்போ பேசும்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் திடல்னு ஒரு திடலே வச்சிருக்கிறாங்க. அந்த அம்பேத்கர் திடலை ஒட்டினா மாதிரி கம்பன் கால்வாய்னு ஒரு கால்வாய் போகுது, நீளமான கால்வாய் அது. அது 7 கிலோமீட்டர் வந்துட்டு அந்த பரந்தூர் அந்த ஏகனாபுரம் அந்த கிராமங்களை தொட்டுட்டு போகுது. அது வெள்ள நீர் வடிகாலுக்கான கால்வாய். அது அங்கேருந்து போய் அது வந்துட்டு அங்கே இன்னொரு நம்ம இங்க குன்றத்தூர்கிட்ட இருக்கு இல்லையா, அந்த பெரிய ஏரியில கலந்து அதனுடைய எக்ஸஸ் வாட்டர் மறுபடியும் வந்துட்டு அடையாறுல தான் திறந்து விடப்படும். அப்போது வெள்ள நீர் வடிகால் திட்டத்தினுடைய ஒரு முக்கிய இது. இந்த ப்ராஜெக்ட் வந்துன்னா அந்த கால்வாய் பல்லவர் காலத்து கால்வாய் அது அது மூடிடுவாங்க, மூடப்படும்.
ம்.
அது ரோட்டுக்கும் கிராமத்துக்கும் வெளியில் அப்படி இருக்கு, அப்படியே ஒரு கிராஸ் ஆகி போகுது. இந்த மேப்பில் அதெல்லாம் இருக்கு.
ம்.
அப்போ இதை பற்றியெல்லாம் ஏதாவது பதில் இருக்கா? கம்பன் கால்வாயை பற்றி ஏதாவது பேசினாரா இந்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு?
இல்ல.
ஒன்றும் இல்லை. அது எவ்வளோ பெரிய விடயம் அது. அப்போ அந்த காலத்து அரசனுக்கு இருந்த புத்தி ஜனநாயக அரசுல ஜனநாயக ஆட்சியாளர்கிட்ட இல்லைன்னா நம்ம என்னன்னு சொல்றது? அப்போ இதெல்லாம் வந்துட்டு மக்கள்கிட்ட பரவிடக்கூடாது, போயிடக்கூடாது அப்படின்னு நல்ல வேளை ஊடகங்கள் வந்துட்டு ரொம்ப விழிப்புடன் இருந்து எல்லாத்தையும் அப்படியே காட்டிவிட்டாங்க. விஜய் வர்றதுல இருந்துட்டு பேசுறதுல இருந்துட்டு முடிக்கிறதுல இருந்துட்டு எல்லாத்தையும் காட்டிவிட்டாங்க. அது ஒரு பாதுகாப்பு.
கண்டிப்பா
விஜயனுடைய நோக்கம் என்ன அப்படின்னம்னா, ஒரு ப்ராஜெக்டை மக்களுடைய கருத்தறிஞ்சு நிறைவேற்றுங்க, நிறைவேற்ற வேண்டிய இடத்துல நிறைவேற்றுங்க. அதுதான் சொன்னார், விமான நிலையம் வேணான்னு நான் சொல்லலை, இங்கே வேணாம், அவ்வளவுதான். ஏன் இதுக்கு விஜய் வரணும், ஏன் இவ்வளவு பேசணும், அந்த மக்கள் ஏன் எதிர்பார்த்தாங்க? இல்லாட்டி நீங்க வந்துட்டு தூத்துக்குடியில சுட்டா மாதிரி துப்பாக்கி எடுத்து சுடுவீங்க.
கண்டிப்பா.
அந்த மக்கள் தங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்காக வந்துட்டு அவங்க போராட போனாங்கன்னா நீங்க சுடுவீங்க. அப்படியெல்லாம் ஒரு நிலைமை ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் விஜய் அங்கே போனது. வேற எதுவும்.
இப்போ தவெக தலைவர் மக்களை சந்திக்க போகும் பொழுதே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பச்சை துண்டு, விவசாயிகளின் நிறமான பச்சை துண்டை கொடுத்து நெல்மணிகளையும் வந்து பரிசாக கொடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் 35 பேர் வந்தாங்க. ஆனா 36வது நபரா இவர் வராரு. ஆனா இவருக்கு மட்டும்தான் இப்படி ஒரு மரியாதைகள் கொடுத்திருக்காங்க மக்கள்.
நம்ம
எங்களுடைய கடைசி எதிர்பார்ப்பும் இவரே அப்படின்னு சொல்லியிருக்காங்க
லாஸ்ட் ஹோப். உண்மைதாம்மா அது. நாங்கள் போய் அந்த கருத்தறிதலுக்கு நாங்கள் போனோம். நாங்கள் போயிட்டு அவங்களோட உட்காந்து பேசி அதில் தான் இந்த விஷயம் பெருசாக ஃப்ளாஷ் ஆச்சு. பொங்கல் அன்னைக்கு நாங்கள் போனோம். நீங்கள் இங்கே முக்கியமாக நீங்கள் பாருங்கள், அந்த இடத்துல வந்துட்டு இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுற அந்த போராட்ட குழுவில் வந்துட்டு ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த SD கதிரேசன்ற ஒரு தம்பியும் இருக்காரு. இந்த தம்பி எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவர் போட்டிருக்காரு. இந்த ஒர்க்கு பாருங்க, யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. முதல்ல நம்மளுடைய பூ உலகின் நண்பர்களுடைய திரு சுந்தரராஜன், அப்புறம் வந்துட்டு சேகு தமிழரசன், அப்புறம் கோ செந்தில்குமார் நாம் தமிழர் கட்சி, உயர்திரு அன்புவேந்தன் இந்திய குடியரசுக் கட்சி, PR Pandian விவசாயிகள் தலைவர் 3 முறை, உயர்திரு சீமான் 2 முறை, உயர்திரு வேல்முருகன் 2 முறை, வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் பூவுலகின் நண்பர்கள், உயர்திரு நீதியரசர் ஹரி பரந்தாமன், உயர்திரு வன்னியரசு, உயர்திரு திருமாவளவன் அவர்கள் MP, 2 முறை போயிருக்காரு அவரு.
சுந்தரராஜன் சார்,
உயர்திரு பூவை ஜெகன்மூர்த்தி, உயர்திரு நெல்லை முபாரக்கு, தோழர் பே சண்முகம், இப்ப சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலர் ஆயிருக்கார் இல்லையா அவரு, உயர்திரு அம்மையார் மேதா பட்கர், உயர்திரு தோழர் அருள், உயர்திரு தோழர் வெண்ணிலா, தோழர் பாலகிருஷ்ணன் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, தோழர் சுப உதயகுமார், மே 17 இயக்கம் தோழர் திருமுருகன் காந்தி, உயர்திரு டிடிவி தினகரன், குடந்தை அரசன், திரு தனியரசு, திரு சவுக்கு சங்கர், திரு கோசுமணி பாமக, செல்வ பெருந்தகை எம்எல்ஏ, தோழர் முத்துக்குமார், உயர்திரு தோழர் சுப தென்பாண்டியன், கரீம் எஸ்டிபிஐ, பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக, பார்த்தசாரதி தேமுதிக, உயர் தோழர் பாலகிருஷ்ணன் மீண்டும் வந்திருக்கிறாரு, உயர்திரு சோமசுந்தரம் அஇஅதிமுக, உயர்திரு கண்ணன் தமிழக மக்கள் கட்சி ஜான் பாண்டியன், உயர்திரு பாரதி பகுஜன் சமாஜ் கட்சி, உயர்திரு மேனகா கோமகன் விசிகா. இவ்வளவு பேரும் வந்திருக்கிறாங்க, மக்களோட பேசியிருக்காங்க, போராட்ட குழுவை சந்திச்சிருக்காங்க, கருத்து அறிஞ்சிருக்காங்க. இதுல எந்த திமுகருடைய பேராவது இருக்கா பாருங்க. இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு 3.5 வருஷம் ஆகிப்போச்சு.
யார் பேரும் வரல.
ஏன் போக மாட்டேங்கிறீங்க? நீங்க எதிர்கட்சியா இருந்த போது மக்கள் மக்கள் மக்கள்னு உருகுனீங்களே, ஏன் போல?
ஆனா அந்த கேள்வியும் வந்து தவெக தலைவர் வச்சிருக்காரு.
ஆமா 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 ஆமா,
எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது விவசாயிகளுக்கு ஆதரவுன்னு பேசுனீங்க, ஆனா இப்போ வந்து அந்த ஆதரவு வந்து ஆளுங்கட்சியாக மாறும்போது ஏன் இல்ல?
அது கொஞ்சம் லிபரலாவே பேசினாரு. நானா இருந்தேன்னா இவங்க வந்துட்டு ஆக்சுவலா 8 வழிச்சாலை, சேலம் 8 வழிச்சாலையை வந்துட்டு எதிர்க்கவே இல்லை திமுக. எதிர்க்கிறதா சொல்லிக்கிட்டாங்க, எதிர்க்கவே இல்லை.
ஆமா,
எதிர்த்தது யாருன்னம்னா, ஒரு பக்கம் சீமான் அந்த இடத்துக்கு போனார் எதிர்த்து, இன்னொரு பக்கம் மார்க்சிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் போராடினாங்க. வேற யாரும் மக்களுக்கு போயிட்டு தோள் கொடுக்கவே இல்லை. அன்புமணி ராமதாஸ் போனார், மறுக்கலை, அவ்வளவுதான். மற்றபடி இவங்க யாருமே போல. திமுக வந்துட்டு ஒரு கார்பரேட் பார்ட்டி. நான் இதன் மூலமா நான் ரெஜிஸ்டர் பண்றேன். It is for corporates. அது மோடி அரசு வந்துட்டு முதலாளி, அது முதலீடுகள் வரணும்னா இவங்களும் முதலீடுகள் வரணும். அவங்களுக்காக வந்துட்டு என்விரான்மெண்ட்டை பார்க்க மாட்டாங்களா, இவங்க என்விரான்மெண்ட்டை பார்க்க மாட்டாங்க. ஏர்போர்ட் கொண்டு அவன் ஏர்போர்ட் கொண்டு வந்துடும். நீங்க உள்ளபடியே மக்களாட்சி திராவிட மாடல்ன்றது மக்களுக்காக அப்படின்றது நீங்க சொல்றது உண்மையா இருந்ததுன்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரே வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய வேளாண்மையை முற்றிலும் நீர்நிலைகள்லேருந்து நிலம் வரைக்கும் அழிப்பீங்களா நீங்க? இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
இதற்குதான் எந்த பதிலுமே ஆளுங்கட்சி தெரிவிக்கலையே.
ஏன் தெரியும்? அதுதான் இதுக்கு தான் விஜய் வரணுன்றது. இவ்வளவு பேர் வந்தபோது உங்களுக்கு இந்த நெருக்கடி ஏற்படலை. இன்னைக்கு எத்தனை பேர் பேசுறாங்க பாருங்க ஊடகத்துக்கு வந்து, இந்த அமைச்சர் பேசுறாரு, அந்த பேச்சாளர் பேசுறாரு, எல்லாம் டக்கு டக்குன்னு வரீங்க. ஏன்? விஜய் அப்படின்ற ஒரு மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்ற ஒருத்தர் வரணும், வந்து அவர் கிளறி விடும் போது வேற வழி இல்லை. இது இந்த அழுத்தத்தை கொடுக்கறதுக்காகத்தான் அந்த மக்கள் சொன்னாங்க விஜய் அவர் லாஸ்ட் ஹோப்னாங்க. ஆமா.
இப்போ தவெக தலைவர் அந்த இடத்துல போனதுக்குனால இவங்களுக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால இவ்வளவு நிபந்தனைகள் வந்து விதிச்சிருந்தாங்களா?
விஜய் கேட்ட கேள்வி ஒன்றே ஒன்றுதான், நான் மக்களை சந்திக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டார்.
ஆமா, கேட்டிருந்தாரு.
அவ்வளவுதான்.
அந்த டைமிங்கே கொடுத்திருந்தாங்க.
இப்போ ஒரு மேடையை நீங்க வந்துட்டு ஓப்பன்ல அந்த கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்ற, அந்த மேடையில கொடுத்துருந்தீங்க அப்படின்னு அந்த அம்பேத்கர் திடல் நாங்கள் போய் பார்த்தோம். அந்த ஏகனாபுரத்துக்கு பக்கத்தில் அந்த ரோடு போகுது, ஸ்டேட் ஹைவே, அது பக்கத்தில் வந்துட்டு அந்த இது போகுது, இந்த கிரவுண்ட் இருக்குது. அவங்க எல்லாமே வந்துட்டு எர்த்து மூவர் வச்சு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டாங்க. மேடை போட்டுட்டு விஜய் அப்படியே நேராக அப்படியே மேடைக்கு வந்துடுற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு கம்பு கட்டி வச்சுக்கிறது தான் எல்லா மக்களையும். அங்கே வந்துட்டு ஒரு 10,000 பேர் வரைக்கும் கூடலாம், ரோட்ல எல்லாம் வந்துட்டு கூடலாம். அது ஒன்றும் பெரிய டிராஃபிக்லாம் உள்ள ரோடு கிடையாது, அதெல்லாம் கூடலாம், நல்லா இருக்கும். அவரும் வந்துட்டு ஃப்ரீயாக பேசலாம், மக்கள் மனுக்கெல்லாம் கொடுக்கலாம், இவரும் பேசலாம். ஒரு 2 மணி நேரம் செலவழிப்போன்ற மாதிரி தான் ஒரு திட்டம் இருந்தது. 2-3 மணி நேரம் இவங்க தான் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மண்டபம்னு சொல்லும் போது என்ன பண்ணுறதுங்க? ஒரு மண்டபத்தில் அவ்வளோ பேர் உள்ள அடக்கி என்ன பண்ணுறது? வெளியிலலாம் நிறைய பேர் இருப்பாங்க, எப்படி எதையும் செய்யறது? அப்போ அவங்க
ஆனா அந்த நிபந்தனைகளை வந்து அவர் வேண்டாம், இதை வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கறதுனாலதான் அவர் வந்து வெளியிலே நின்னு பிரச்சார வேலையிலே நின்னு பேசிட்டு போயிட்டாரு.
வெளியிலே நின்று பேசிவிட்டார். பேசிட்டு போயிட்டார்.
ஆனா அதையும் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
ஆமாம்,
அவ்வளவு வெயில்லையும் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
ஏற்றுக்கிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஒரு heartfully coming for the public அப்படின்னு பார்த்தா அந்த மக்கள் ஏற்றுக்குவாங்க. இதயபூர்வமாக அங்கே வரணும்.
நிச்சயமா.
அப்படி வந்தார் விஜய், உடனே அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
சரி, இந்த மக்கள் வந்து இப்படி ஏத்துக்கிறாங்க இல்லையா, என்னுடைய அரசியலுக்காக நான் இதை பேசல, நான் வந்து மக்களுக்காக பேச வந்திருக்கேன்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம், not for vote.
அப்போ 2026ல தவெக தலைவர் விஜய் அவர்களை மக்கள் ஏத்துக்குவாங்களா?
அதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு நாங்கள் சொல்கிறோம். இப்போ இவ்வளோ விஷயத்தையும் நம்ம பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டினுடைய வேளாண் நிலங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் 63 லட்சம் ஹெக்டேர். இன்னைக்கு நான் சொல்கிறது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஒரு 10 லட்சம் ஹெக்டேர் வந்துட்டு போயிடுச்சு. ஒரு ஒரு விவசாயியும் வாழ வழி இல்லாமல், பொண்டாட்டி பொண்ணை கல்யாணம் கட்டுறதுக்கு வழி இல்லாமல், பிள்ளைய படிக்கிறதுக்கு வழி இல்லாமல் நிலத்தை விற்றுக்கிட்டே இருக்கிறான். விற்கிற நிலமெல்லாம் ஒன்று ரியல் எஸ்டேட் ஆகுது, இல்லை ரோடு எக்ஸ்பான்ஷனுக்கு போகுது, இல்லை யாராவது ஒரு கார்பரேட் எங்கேயாவது போயிடுது, இப்படியே போயிடுது.
கார்பரேட்டுக்கு எங்கேயாவது போயிடுது.
இதில் எவ்வளோ உணவு உற்பத்தி குறையும் தமிழ்நாட்டுக்கு? இப்போ இந்த இடத்துல எவ்வளோ உணவு உற்பத்தி ஆகுது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஒரு போர் செட்டு கூட போடாமல் அவங்க வந்துட்டு நல்லா விவசாயம் பண்ணிட்டு நல்லபடியாக இருக்காங்க. நீங்கள் எந்த வீட்டுக்கு போனீங்கன்னாலும் நல்ல பாலில் உங்களுக்கு காஃபி கொடுப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் 100 ரூபா காசு கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ ஸ்மூத்தான ஒரு லைஃப். நீங்கள் போனீங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா நீங்கள் வெளியே வர மாட்டீங்க தமிழ், நான் சொல்கிறேன்.
இயற்கையை ரசிக்கிறவங்க நேசிக்கிறவங்க கண்டிப்பா அங்க இருந்துக்கலாம்.
அப்படியே ஆமாம் ஆமாம், அந்த இடத்துலயே அப்படியே இருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு மாடு கீடெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு போயிட்டு எல்லாமே வந்துட்டு ஸ்மூத்தாக இருக்கும், எதுவுமே இல்லை.
கண்டிப்பா.
அங்கே நடக்கிற ஒரே ஒரு அத்துமீறல் என்னன்னா இந்த அரசு விற்கிற டாஸ்மாக் சரக்கு மட்டும்தான். அதை குடிச்சு பாதிக்கப்பட்டவங்கன்றத தவிர மற்றபடி அங்கே பாதிப்புன்றது
நோயின்றி ஒரு வாழ்வாதாரத்தை மக்கள்
வாழறாங்க. அதனால விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுல அவங்க ஒரு இடத்துல எழுதியிருக்கிறாங்க பாருங்க, இதெல்லாம் இவங்க எல்லாம் படிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. உழவு பிரிவு, உழவு பிரிவுன்னு ஒண்ணு சொல்றாங்களே, அதில் ஒண்ணு சொல்றாங்க பாருங்க. கால்நடை வளர்ப்புடன் கருத்துடனும் கடமையுடனும் கண்ணியத்துடனும் அவர்கள் ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையை விவசாயம் செய்து தம் வாழ்வியல் என கருதியே வாழ்ந்து வருவதுடன் யாரையும் சார்ந்திராத தற்சார்பு பொருளாதாரத்துடனே தனது குடும்பத்தோடு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களின் வளர்ச்சிக்கு எந்த வகையிலும் பயன் தராத ரியல் எஸ்டேட் தொழில். பக்கத்திலேயே விஸ்வநாதபுரம்ட்டு அங்கே ஃபுல்லாக ஜி ஸ்கொயர் வாங்கி போட்டான் நூற்றுக்கணக்கில். ஏன்னா இங்கே ஏர்போர்ட் வருமா, அங்கே அவங்க நல்லா வித்துருவாங்களாம். அதான் அவங்க ரியல் எஸ்டேட்டுன்னு குறிப்பிட்றாங்க. ரியல் எஸ்டேட்டு மற்றும் ஆட்சியாளர்களுக்கு மட்டும் வாழ்வளிக்கக்கூடிய பரந்தூர், அவங்களுக்கு வாழ்வு ஏன்னா பசுமை விமான நிலைய திட்டத்தை வயலும் வயல் சார்ந்த பகுதியாக உள்ள தமிழனால் தனது வாழ்விடத்திற்கு இலக்கணம் கண்ட மருத நில குடிகளை அவர்களது குடியிருப்புகளையும் விளைநிலங்களையும் அழிப்பதை எந்த ஒரு தமிழ் வேளாண் குடியாலும் தாங்க முடியாத சோகம் என்பது சொல்லனா துயராகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. எல்லா விவரத்தையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் பாருங்க, இந்த புக்லெட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஏகனாபுரம் மக்கள் பசுமை விமான நிலைய திட்ட எதிர்ப்பு குழு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. 16 பக்கம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் அவங்க படிச்சாங்கனாலே தெரியும். போட்டோவோட போட்டிருக்காங்க.
சீமான் அவர்கள் மேல வந்து குற்றவியல் தாக்கல் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா, பிரபாகரனுடன் வந்து போலியான ஒரு போட்டோவை வைத்து திரள் நிதி வைத்து போலியான ஒரு பிழைப்பு நடத்தி வருகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இப்போ எழுந்திருக்கு.
இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவர் சொன்னதை வந்துட்டு மெய்ப்பிக்க வேண்டிய ஒரு அவசியம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா அவர் ரொம்ப நாளாக இந்த படத்தை போட்டுக்கிட்டு நான் அவரை சந்தித்தேன், அவரோட சாப்பிட்டேன், அவர் எனக்கு இந்த மாதிரி ஆமகரி போட்டார், அதெல்லாம் ஒரு கதையாக நிறைய சொல்லிகிட்டே இருக்காரு. இது வந்துட்டு என்னன்னா, இது வந்துட்டு இது உண்மையா இல்லாத பட்சத்தில் இது ஒரு பெரிய மோசடி. ஸோ அதனால் அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருக்கக்கூடிய கோரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த ஃபோட்டோஷாப் வச்சு அவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது அது என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சாங்கன்னா உண்மை அது தேவைன்னு.
ஆமா, பரந்தூர் விமான நிலைய இந்த எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து விஜய்க்கு வந்து அரசியலுக்கு பலமாக இருக்குமா? அது மட்டும் இல்லாம மக்களை அடுத்தடுத்து விஜய் வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்திக் கொள்வாரா சார்?
நான் அவரோட சந்திச்சு பேசினேன் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே. அப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அவருக்கு அப்படி ஒரு திட்டம் இருக்குது, பரவலாக பேசுவார். இந்த ஒரு விடயத்தை வச்சுக்கிட்டு எல்லாமே மாறிடும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மக்களுடைய செல்வாக்கு அப்படின்றது விஜயனுடைய அரசியல், அவர் முன்னெடுக்கக்கூடிய கொள்கை, அவர் திட்டங்கள் சார்ந்து அவர் சொல்லக்கூடிய தீர்வுகள், இதையெல்லாம் வச்சு மக்களுக்கு வந்துட்டு அவருடைய அரசியல் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கை தான் வாக்குகளாக மாறும். ஸோ அதுக்கு இன்னும் அவர் ஒரு வருஷம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்த ஜனவரியில் தமிழ் வந்தீங்கன்னா இதுக்கான பதிலெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா
அப்போ தான் பண்ண முடியும்.
கண்டிப்பா சார்,
ஆனால் விஜய் வந்துட்டு அதுக்கு தயாராக இருக்கிறார், நேர்மையாக தயாராக இருக்கார்.
ரெடியா இருக்காரு.
அவர் ஒரு விஷயத்தை நேர்மையாக தான் அணுகிறார். எல்லா விடயத்தையுமே நேர்மையாக, டக்குன்னு ஒரு நெவர் ஜம்பிங் இன்டு கன்க்ளூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, டப்புன்னு ஒரு முடிவுக்கெல்லாம் வர்றதில்லை, ஆழ்ந்த ஆலோசனை தான் பண்ணுறாரு.
ஆமா.
அதனால் அவருடைய அரசியல் அப்படின்றது தீர்மானதாக இருக்கும்.